தலைவர் கலைஞர் அவர்களால் கிராமப்புற இளைஞர்கள் வேலைவாய்ப்பை பெற்றார்கள் என்றால் அதற்கு காரணம் தலைவர் கலைஞர் அவர்கள்தான். கிராமப்புறங்களில் சிப்காட் தொழில் வளாகங்களும் சிட்கோ தொழில் வளாகங்களும் அவரால் தான் ஏற்படுத்தப்பட்டது. அந்த தொழில் வளாகங்களில் கிராமப்புற இளைஞர்கள் சுயமாக தொழில் தொடங்க வேண்டும் என்ற அடிப்படையில் தலைவர் கலைஞர் அவர்கள் வங்கிகளில் அவர்களுக்கு கடன் வழங்க உதவி செய்தார். அவர் வங்கிகள் மூலம் அந்த இளைஞர்கள் கடன் பெற்று சுயமாக தொழில் தொடங்கி அந்த தொழிலை செய்து வந்தார்கள். அவர்கள் சுயமாக தொழில் தொடங்கியதன் விளைவாக சுய தொழில் மூலம் அந்த இளைஞர்கள் இன்னும் மற்றவர்களுக்கும் அவர்களுடைய தொழிற்சாலையில் வேலைவாய்ப்பை கொடுத்து அவர்களும் அந்த தொழில் வேலைவாய்ப்பை பெருக்குவதற்கு உதவிகரமாக இருந்தது என்றால் அதனுடைய முக்கியமான நோக்கம் தலைவர் கலைஞர் அவர்களுடைய இந்த முக்கியமான திட்டமாகும்.